வணக்கம் நான் வந்து கொஞ்சம் பயந்து கொண்டிருந்தேன் உங்கள் கீதா மேடத்தோடைய அந்த யூடியூப்பை கொஞ்சம் பார்த்ததில் எனக்கு கொஞ்சம் பயம் போயிடுச்சு அவங்களுடைய பயம் போனோன்னா நான் அவங்கள காண்டாக்ட் பண்ணி பேசினேன் பேசினோன்னா அவங்க வந்து எனக்கு வந்து ஃபுல்லாக எனக்கு சொன்னாங்க அந்த மாதிரி நீங்கள் பயப்பட தேவையில்லைன்னு சொல்லிட்டு ஃபுல்லாக எக்ஸ்பிளைன் பண்ணாங்க அவங்க பேசுகிறத வச்சு எனக்கு கம்ப்ளீட்டாக பயம் போயிடுச்சு எனக்கு எந்த ப்ராப்ளமும் இல்லை அந்த ஒரு வழியில் நானாக டாக்டர்கிட்ட போய் பிடுங்குனது தான் கொடுங்க அப்புறம் எந்த ஹாஸ்பிட்டலுக்கு போய் ட்ரீட்மெண்ட் பண்ணலை பண்ண எனக்கு பிடிக்கலை அப்புறம் அவங்க கீதா மேடம் வீடியோ சும்மா நைட்டில் இருக்கும்போது பிஸ்னஸை முடிச்சுட்டு வந்து பார்ப்பேன் பார்த்தோன்னா அவங்க மே அவங்க பேசுனதை வச்சு எனக்கு வந்து ஒரு ரொம்ப நம்பிக்கை வந்துடுச்சு நான் வந்து ரொம்ப பயந்துக்கிட்டு தான் அந்த ட்ரீட்மெண்ட்டுக்குள்ளே போனேன் வந்து இந்த கீதா மேடத்து மேலே தான் ரொம்ப ஒரு நம்பிக்கையில் போனேன் அவங்கள நம்பி போனால் சரி எதுவும் பயம் இல்லாமல் அவங்க வந்து எனக்கு வந்து நிறைய தரம் சொன்னாங்க நீங்கள் பயப்பட தேவையில்லை நீங்கள் எங்களை நம்பி வாங்க அப்படின்னு சொல்லிவிட்டு அப்புறம் நான் உள்ளே போனேன் உள்ளே போகும்போது அவங்கள்ட்ட பேட்டி கொடுத்துட்டு தான் போனேன் இந்த மாதிரி எனக்கு வழியாக இருக்கும் என்ன பண்ண போகிறாங்களோட உள்ளே போனேன் உள்ளே போனோன்னா என்னுடைய ஃபேமிலி மெம்பர்ஸ் மாதிரி வந்தாங்க எனக்கு வந்து ஒரு சின்ன ஒரு பயம் கூட தெரியலை அவங்க எப்படி இன்ஜெக்ஷன் போட்டாங்க எப்படி நடந்துச்சு எனக்கு ஒன்றுமே தெரியல அஞ்சு ஹவர் எப்படி போனிச்சுன்னு தெரியல அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு மூணு நாள் ட்ரீட்மெண்ட் படுத்து எனக்கு அஞ்சாவது நாளே பல்லு கொடுத்துட்டாங்க ஒரு ஒவ்வொரு ட்ரீட்மெண்ட்லேயும் அவங்க முகமும் சுழிக்கலை எனக்கு எந்த விதமான பயமோ வழியோ இல்லை நான் இப்போ ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன் நீங்கள் தைரியமாக வரலாம் பயம் இல்லாமல் வரலாம் அதில் விட மற்ற உறுப்பு ரொம்ப முக்கியமே கிடையாதுன்னு நான் நினைக்கிறேன் ஏண்டா நம்ம ஒழுங்காக சாப்பிட முடியாது எல்லா உறுப்புமே கெட்டு போயிடும் அப்போ நம்மளுக்கு இதுதான் ரொம்ப முக்கியம் அதனால் இதில் எல்லாருமே கேர் எடுத்து இனிமேல் பார்த்துக்கறேங்க இருக்கிறதை ஒழுங்காக பார்த்துக்கிறேங்க கொஞ்சம் இதாக இருக்கிறத நீங்கள் உடனே ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிறேங்க அது நல்லது இன்ஜெக்ஷனுக்கு அந்த வலிக்கும் தான் பயந்தேன் ஏண்டா நம்மளுக்கு ஒரு உடம்புல ஒரு இன்ஜெக்ஷன் கொடுத்துருந்தாலே லைட்டாக பெரியாள் எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் வலிக்கும் இதில் நீங்கள் வாயெல்லாம் வேறு குத்துவீங்கன்னு எங்கிட்ட எப்படி பண்ணுவீங்கன்னு எனக்கு தெரியாது அவங்க ஒரு ஸ்ப்ரே மாதிரி தான் அடித்தாங்க எந்த ஒரு வழியும் தெரியல அதனால் எனக்கு எம்ப்ளாய்மெண்ட் பண்ணாங்க அந்த என்னுடைய வழி எதுவுமே தெரியல நீங்கள் டேப்லெட் போடுங்க வழி எடுத்தால் டேப்லெட் போடுங்கன்னு சொல்லி சொன்னாங்க எனக்கு பெருசாக வலி தெரியலை எனக்கு போக உங்களோட சந்தோஷம் மட்டும்தான் இருந்துச்சு அப்போ லேசாக ஒரு அவங்களோட இதில் எனக்கு கொஞ்சம் சந்தோஷமாயிருச்சு அதுக்கு ரெண்டாவது நாள் ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா அளவு எடுத்தாங்க கா அளவு எடுத்தாங்க மூஞ்சி அளவு எடுத்தாங்க அப்புறம் இந்த பள்ளி ஸ்டேப் அளவு எடுத்தாங்க கடைசியில் அஞ்சாவது நாள் எனக்கு பள்ளி கொடுத்துட்டாங்க ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு அவங்க மட்டும் இல்லை அவங்களோட எப்படி நடந்துக்கிட்ட மாதிரி சூப்பராக இருந்துச்சு உங்களுக்கு என்ன சாங் பிடிக்கிங்க உங்களுக்கு என்ன போடணும் சொல்லிட்டு அதை கேட்டுட்டு நம்மளோட பேசிக்கிட்டே தான் அப்படி பண்ணாங்க அதனால் எனக்கு எந்த ஒரு வழியும் தெரியல பயமும் தெரியல